இந்த விழாக்கு வருகை தந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மற்றும் மேடையில் வீற்றிருக்கும் பெரியவர்களுக்கும் எனது முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த ஃபோர்சைட் கிரியேஷன் அவருடைய மூன்றாவது ஆண்டு விழா அவர்களுக்கும் மற்றும் அதன் மூலியம் அவார்டுகளாக வாங்கக்கூடிய கலைஞர்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த இப்போ நான் வெவ்வேறு துறையில இருந்தாலும் என்னை வந்து சின்ன வயசுல இருந்து என்னை வந்து இந்த அளவுக்கு நிக்கிறேன் அப்படின்னா அது சினிமா தான். ஏன்னா எங்க அப்பா வந்து ஒரு ஒரு ஆப்ரேட்டரா இருந்து ஒரு மேனேஜர் ஆகி ஒரு தேட்டர் ஓனர் ஆனவர். ஒரு தேட்டரை வாங்கி பெரிய அளவுல வளர்ந்து அவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தவர். என்னோட படிப்பு என்னோட எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னா அந்த வருமானத்துல பண்ணதுதான். ஸோ அந்த ஆசையில நான் படிச்சு வளர்ந்து பிசினஸ்ல ஜெயிச்சு சினிமாக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்ற ஒரு படம் எடுக்கலாம்னு முடிவு பண்ணி thambhi vettothi sundaram அப்படின்னு ஒரு படம் எடுத்திருக்கோம். அது வந்ததுக்கு அப்புறம் தான் நிறைய பிரச்சனைகளை நான் சந்திச்சேன். ஏன்னா ஒரு இப்போ நான் ப்ரொடியூசரா இப்போ அந்த டேரக்டர்லாம் இருப்பீங்க, தப்பா எடுத்துக்காதீங்க. நான் எங்க ப்ரொடியூசர் படம் எடுத்ததுனால அதனோட சின்ன சின்ன வழிகளை சொல்லிட்டு நான் கிளம்பலான்னு இருக்கேன். படம் எடுக்க ஆரம்பிச்ச அந்த ஸ்டார்டிங்ல இந்த ஆடுலாம் வெட்டுவாங்க இல்லையா, அந்த மாலெல்லாம் போட்டு அந்த மாதிரி பக்காவா அந்த மாதிரி தான் ரெடி பண்ணாங்க. அந்த படம் பூஜை போட்டதுக்கு அப்புறம் தேடுறேன் நான், டே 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 டைரக்டர் ஓடிடுவான். நீ வேற ரெண்டு லட்சம் வரும்னு சொன்னீங்கன்னா நாலு லட்சம் வந்துருக்குன்னு கேட்டாக்கா தலை தெறிக்க ஒண்ணு யாரையுமே பிடிக்க முடியல. கட கட கடன்னு ஒரு நாற்பது நாள் ஓடிச்சு. ஸோ எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, ரெண்டு கோடி ரூபா லாஸ் அந்த படம் எனக்கு. எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, எனக்கு டைரக்டர் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு கேப்டன் ஆஃப் the ஷிப்னு சொல்றாங்க இல்லையா, அது சும்மா கிடையாது. வெறும் படம் மட்டும்தான் எடுப்பேன், வசனம் மட்டும்தான், இது டைரக்ஷன் மட்டும்தான் வேலை அப்படின்னு இருந்தீங்கன்னா கன்ஃபார்மா ஜெயிக்கிறது கஷ்டம். கேப்டன் ஆஃப் the ஷிப்னா என்னன்னா டோட்டல் கண்ட்ரோல் இருக்கணும் உங்ககிட்ட. கே எஸ் ரவிக்குமார் சார் வந்து நீங்க ஜெயிச்சிருக்காங்கன்னா படம் எடுத்துட்டே இருப்பாரு. அங்க என்னடா பதினோரு லைட், ஏழு பேர் தானே வர சொன்ன, எதுக்கு பதினோரு பேர் வந்தீங்கன்னு கேட்பாரு லைட் மேன. சோ அந்த அளவுக்கு நீங்க ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர் ஆகவும், நீங்க ஒரு கேமராமேன் ஆகவும், நீங்க ஒரு மியூசிக் டைரக்டர் ஆகவும், நீங்க ஒரு எல்லாமாகவும் நீங்க இருக்கணும். அப்படி இருந்தா அந்த படம் கண்ட்ரோல்ல, உங்க செலவு கண்ட்ரோல்ல இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்க ரெண்டு கோடின்னு கதை சொல்லியிருப்பீங்க, நாலரை கோடி அஞ்சு கோடியில போய் நிற்கும். சோ இங்கதான் தவறு நடக்குது. இந்த தவறை மட்டும் நீங்க இளம் இயக்குநர்கள் அதை மட்டும் நீங்க அழகா கத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா நிச்சயமா நானும் திருப்பி படம் எடுக்கிறதுக்கு ரெடி ஆயிடுவேன். பயமா இருக்குது படம் எடுக்கிறதுக்கு. இதுல வேற என்ன படம் படம் எடுத்தா ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் நம்ம கையில தான் இருக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டேரக்டர் கையில போயிடும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா லேப்ல போயிடும், அதுக்கப்புறம் படம் வெளியே வந்துச்சுன்னா மீடியேட்டர் கையில போயிடும், மீடியேட்டர் இருந்து வெளியே வந்துச்சுன்னா டிஸ்ட்ரிபியூட்டர் கையில போயிடும். இதை தாண்டி லாஸ்ட்ல மக்கள் மக்கள்கிட்ட போயிடும். எதுவுமே நம்ம கண்ட்ரோல் கிடையாது. சார் நான் பார்த்தேன், கண்ட்ரோல் இல்லாத விஷயத்துக்கு நம்ம எதுதான் பண்ணணும்னு கம்முன்னு விட்டுன்னு வேலையை பார்த்தேன், வேற ஒண்ணும் இல்லை. இதெல்லாம் கொண்டா நிறைய விஷயங்கள் மாத்தணும், நிறைய இதை மாத்தணும். அது போகிறது இது நடுவில் திருட்டு விசிடி, இந்த நெட்டு எல்லாம் போன்லயே பாத்துறாங்க படத்தை. நம்ம கஷ்டப்பட்டு ஊர் ஊரா போய் படம் எடுத்துட்டு வந்தா வீட்டுக்குள்ள உட்காந்து போன்ல பாத்துறாங்க. ஸோ இதெல்லாம் மாறணும். இதெல்லாம் மாறினாதான் திரையுலகம் இருக்கும், நல்லா இருக்கும். அதே மாதிரி நீங்க ஒரு ஒரு படத்துக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு பட்ஜெட்டுக்கு அதை செய்யணும். திடீர்னு ஒரு பெரிய ஃபயரிங் நடக்குது, ஒரு இது நடக்குது, ஒரு கலவரம் நடக்குதுன்னா ஒரு ஆயிரம் பேர் வேணும், ஒரு ஒரு கோடி ரூபாய் பட்ஜெட் படத்துக்கு போய் ஒரு ஆயிரம் பேர் வேணும், ஃபயர் இன்ஜின் வேணும், நெருப்பு அங்க எரியும், அதெல்லாம் ஃபோர் கிரவுண்ட்ல ரெண்டு டயர் எரிய விட்டு ஓட விட்டு காலை மட்டும் இப்படி ஆட்டி எடுத்தீங்கனாலே முடிஞ்சு போயிடுச்சு. அந்த ஒரு கோடி ரூபாய் படத்துக்கு அதை அப்படிதான் எடுக்கணும். அதை விட்டு நான் அப்படிதான் அடம் பிடிப்பேன், எனக்கு இப்படிதான் வேணும்னு தயவு செய்து ப்ரொடியூசர் இது பண்ணாதீங்க. ஏன்னா ப்ரொடியூசர் முதல்ல உங்களுக்கு வந்து கொடுக்குற வாய்ப்பை நீங்க ப்ராப்பரா யூஸ் பண்ணீங்கன்னா அடுத்தடுத்து ஜெயிச்சிடலாம், அடுத்தடுத்து ஜெயிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் அந்த ப்ரொடியூசரை காப்பாத்துங்க. அவன் நகை வச்சு எடுத்துன்னு வரானா அன்னைக்கு அந்த ரெண்டு ரூபா இன்னும் தெரியுமா பேட்டா மட்டும் நீ தரலன்னு வச்சுங்களேன், ஐயோ ஐயோ குடும்பத்தையே இழுத்துறாங்க, குடும்பத்தையே இழுத்துறாங்க. அதெல்லாம் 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 நீங்க டைரக்டர் தான் பாத்துக்கணும். டைரக்டர் கையில இருக்குது. எப்படி வந்து உன்னோட சகோதரனை நீ விட்டு தர மாட்டியோ அந்த மாதிரி ப்ரொடியூசரை வந்து நீ எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா நிக்க வச்சிருக்கியோ அந்த அளவுக்கு நீ ஜெயிச்சிருவீங்க எல்லாருமே. நீங்க பாட்டு கேமரா எடுத்து ப்ரொடியூசர் பார்த்து பண்ணி விட்டுட்டீங்கன்னா அவங்க போல துப்பிட்டு இருக்காங்க, கண்ணா பண்ண திட்டுவாங்க, டிரைவர் திட்டுறாங்க, நீ எல்லாம் எதுக்கே படம் எடுக்க வர அப்படின்னு திட்டுறான், டிரைவர் திட்டுறான். அந்த மாதிரி எல்லாம் இல்லாம நல்லா கொஞ்சம் ஆரோக்கியமா கொண்டாந்தீங்கன்னா நல்லா சிறப்பா இருக்கும்னு கேட்டுட்டு நான் ஏதாவது மனசு புண்படாம பேசியிருந்தா மன்னிச்சுங்க. நன்றி, வணக்கம்.